Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே ஒரு முக்கியமான இமேஜ் கிரியேட்டிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காகனா உங்களுக்கு தேவையான இமேஜ்களை நீங்களே அழகாக தமிழ் ஆர் இங்கிலீஷ் எனி லாங்குவேஜில் நீங்களே க்ரியேட் பண்ணிக்கலாம் உங்கள் நேம்லேயே. எப்படின்னு பார்க்குறீங்களா? நிறைய விஷயங்கள் நாங்களும் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு டீச் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன வீடியோ எடிட்டிங் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது. இதை உங்களுடைய ஓன் பிஸ்னஸ்க்கோ அல்லது நீங்கள் ஒரு ஆன்லைன் ஜாப் சார்ந்திருக்கீங்க அப்படின்னா, அல்லது யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, இல்லை ஃபேஸ்புக், எனி ஒன் எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ஆப்போட லிங்க் உங்களுக்கு தர்றேன். இந்த லிங்க்கை டச் பண்ணோன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். மேலே மைக்ரோசாஃப்ட் டிசைனர். இது எத்தனையோ மேக்ஸிமம் சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். நான் தமிழ் பாண்டிங் தான் வச்சுருக்கேன், அதனால் இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த இடத்துல நம்ம டைப் பண்ணுறது இடம் மேலே அந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா? ரைட். இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே காலைல ஒரு குட் மார்னிங் ஃபஸ்ட்டு இங்கிலீஷில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் பண்ணுறேன். நான் உங்களுக்கு தேவையான தமிழில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த அந்த கர்சர் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளிங்க் ஆகுது பார்த்தீங்களா? ஃப்ளிங்க் ஆகுதுன்னா எப்படியும் அந்த கோடுமா வந்து வந்து போகுது இல்லையா? அங்கே தான் நம்ம டைப் பண்ணணும். நியூ கொஞ்சம் பொறுமையாக வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி, right. New sunrise good morning ஃபேமிலிஸ்ன்னு type பண்ணுவோமா? நான் எடுத்தோன்னே நம்ம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டஃப்பாக கொடுத்துடக்கூடாது இல்லையா? இந்த மாதிரி கொடுத்தா இமேஜ் எப்படி வரும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எந்த மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களை பதிவிட்டால் எப்படி இமேஜு க்ரியேட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? New sunrise good morning families அப்படின்னு டைப் பண்ணுறேன். ரைட். அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா உருவாக்கு அப்படின்ட்டு. நான் தமிழில் வச்சுருக்கனால உருவாக்குன்னு இருக்குது. இதே இது இங்கிலீஷில் இருந்திருந்தால் கிரியேட்டட்னு வரும். கீழே இந்த மாதிரி ப்ராசஸிங் நடக்கிறப்ப இப்படி தான் ஷோ ஆகும். இதை பார்த்துட்டு நீங்கள் என்னடா நம்ம டைப் பண்ண இமேஜ் ஒன்று வந்த இமேஜ் ஒன்று நினைக்காதீங்க. நம்ம கொடுத்துருக்க அந்த மேலே உள்ள வேர்டுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக image create ஆகும். இந்த பார்த்தீங்களா கீழே ஷோ ஆகி பார்த்தீங்களா 4 image create ஆகிருக்குது. அதை ஒன்று டச் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து நார்மலாக அதாவது சூரிய உதயத்தில் குட் மார்னிங் எல்லா ஃபேமிலிஸ்க்கும் சொல்கிற மாதிரி அதை அவங்க க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மைக்ரோசாஃப்டில் ஒரு டிசைன் பண்ணுற மாதிரி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா நம்ம யூடியூப் சேனலுக்கு தேவையான தம்ப்லைன், இப்போ ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், எனி ஒன் என்ன யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு தேவையான அந்த முகப்பு திரைன்னு சொல்லுவோம் இல்லையா, டிஸ்பிளே, அது கூட நீங்கள் அழகாக ஷோ பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சேனல் நேம் போடுறேன், mass development media YouTube channel போட்டு இது ஃபுல்லாக எதில் வரணும் அப்படின்னா மொபைலில் அந்த மொபைல் டிஸ்பிளேல ஷோ ஆகணும் இந்த லெட்டர். பாருங்கள், மொபைல் ஃபோன் ஷோயிங். இது தமிழ்லையுமே டைப் பண்ணிக்கலாம். நாளைக்கு வேணால் அதை சொல்லித்தரேன், ஓகேங்களா? கீழே வர இமேஜை பார்த்து என்னடா மேலே கொடுத்துருக்க டைட்டிலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை நினச்சிடாதீங்க. இது ப்ராசஸிங் நம்ம கொடுத்துருக்க வேர்டுக்கு தகுந்த மாதிரி அந்த இமேஜை க்ரியேட் பண்ணுறதுக்கு 1 or 2 minutes ஆகும். பார்த்தீங்களா வந்துருச்சா? மொபைல் ஃபோனில் MASS DEVELOPMENT MEDIA அப்படின்ற என்னுடைய யூடியூப் சேனல் நேம் ஷோ ஆகணும். சரி, ஒவ்வொன்றா டச் பண்ணி பார்க்கலாமா? பார்த்தீங்களா ஃபோன் ஒன்று இருக்குது, மொபைல் ஃபோன் ஒன்று இருக்குது, அதில் MASS DEVELOPMENT MEDIAன்னு இருக்குதா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இமேஜை பார்க்கலாம். பார்த்தீங்களா நம்ம கொடுத்துருக்கிறது மேலே சிம்பிளாக ரெண்டே ரெண்டு லைனு, ஆனால் க்ரியேட் ஆகிருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குதா? ஒரு மொபைல் ஃபோனில் ஒரு டிஸ்பிளேயில் எவ்வளோ அழகாக ஷோவாக இருக்குது. இன்னொன்றையும் பார்த்துடலாமா? 4 image create ஆகும். அதில் உங்களுக்கு பார்த்தீங்களா இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. அதில் நான் என்னுடைய சேனல் நேம் கொடுத்துருக்கேன். அதில் வந்து எப்படி ஷோவாகுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து சரி இந்த மாதிரி image create ஆயிடுச்சு, இதை எப்படி டவுன்லோடு பண்ணுறது? அதை அந்த இடத்துல அந்த இமேஜ் பக்கத்தில் அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் இது காமிக்கும். இதில் வந்து டவுன்லோடு இமேஜ் கொடுத்துக்குங்க. டவுன்லோடு இமேஜ் கொடுத்தோன்னா மேலே ஃபைல் டவுன்லோடு, இதெல்லாம் எங்கே சேவ் ஆகிருக்கும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்க அந்த கேலரியில் இப்போ நம்ம ஃபோனில் மொபைல் ஃபோனில் கேலரின்ற அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் ஒரு 2 இமேஜ் எனக்கு நல்லா இருக்குது, இது பெட்டராக இருக்குது, பெட்டராக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதை நான் சேவ் பண்ணிக்கிறேன். இது பார்க்க நல்லா இருக்குது, இதை நான் என்னுடைய இமேஜ் ஏதாவது ஒன்றுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன், யூஸ் தேவைப்படும் அப்படின்றப்ப நான் அதே மாதிரி தான் அந்த இமேஜ் அழுத்தி பிடிச்சி டவுன்லோட் இமேஜ் கொடுத்துக்கிறேன். மேலேயும் அந்த பார்த்தீங்கன்னா ஷோவாக பார்த்தீங்களா டவுன்லோட் ஆகிடுச்சு. இதை விட்டு சரி நமக்கு தேவையான இமேஜ், சாரி ஒரு ஃபோன் கால் ஒன்று, நமக்கு தேவையான இமேஜை இப்போ டவுன்லோட் பண்ணது ஃபுல்லாக எங்கே போய் பார்க்கலாம்னு கேலரியில் போய் பார்க்கலாம். கேலரியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த பார்த்தீங்களா இந்த கார்னரில் ரைட் சைடு கார்னரில் அந்த ரெண்டு இமேஜுமே டவுன்லோட் ஆகிருக்குது. இதை எடுத்து நீங்கள் என்ன வேணாலும் எப்படி எந்த அதாவது ஒரு சோசியல் மீடியாவில் எந்த ஒரு இடத்துலையும் பயன்படுத்திக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளாக க்ரியேட் பண்ணுற அதாவது எழுத்துக்களை டைப் பண்ணி பார்த்தோம். இப்போ நம்ம கொடுக்குற வேர்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா இமேஜில் அவங்களே க்ரியேட் பண்ணி தராங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, thanks for வாட்சிங்.